அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் ஐயாவாக இருந்து தற்போது அப்பாவாக பதவி உயர்வு பெற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முதலமைச்சர் Stalin அவர்களுக்கு தான், அவரை அலர்ட் பண்றதுக்காக தான். ஐயா மோசம் போயிட்டோம், ஐயா மோசம் போயிட்டோம், நம்ம போட்டிருந்த பிளான் எல்லாம் வீணாயிரும் போல இருக்குது, கூடவே இருப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட சொல்லிட்டு இருந்தவங்கெல்லாம் நம்மளை காலம் பார்த்து கழட்டி விட்டு போயிடுவாங்க போல தெரியுதுங்க ஐயா. அதுக்கான சிக்னல்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சமீபத்தில் கூட திருநெல்வேலிக்கு போயிருக்கும்போது வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு அப்படின்னு சொல்லி ஒரு நரேட்டிவை நம்ம செட் பண்றதுக்காக என்ன பண்ணோம், அங்க இருக்கக்கூடிய பாட்டின் கையில ஒரு பதாகையை கொடுத்து, இந்தாங்கம்மா இதுல வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறுன்னு போட்டிருக்குது, இந்த அங்க புடிங்க இரநூறு அப்படின்னு சொல்லி கொடுத்து அதை காட்ட சொன்னோம். ஒரு பாட்டி கூட இரநூறு ரூபா அப்படின்னு சொல்லி ஞாபகம் இருக்கா?
எவ்வளோ பாட்டி தராங்க? இரநூறுவாயா?
அப்படியாக ஹார்ட் ஒர்க் பண்ணி அரும்பாடுபட்டு இருநூறு தொகுதி நாங்கள் ஷியோரா வெளில போறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஊரு பூரா நம்ப வச்சுட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம ரகசியமா ஒரு சர்வே எடுத்து எல்லாம் பார்த்ததில்ல, நூத்தி இருபது கூட இன்னைக்கு நிலைமைக்கு, இன்னைக்கு இருக்கிற கூட்டணி இப்படியே கண்டினியூ ஆனா கூட நூத்தி இருபது நூத்தி முப்பது தாண்டாது அப்படிங்கிற மாதிரி தகவல்கள்லாம் வந்ததாக கூட நாங்கள் கேள்விப்பட்டோம். இருந்தாலும் இந்த இரநூறு அப்படின்னு சொன்னாதான் உடன்பிறப்புகள் எப்பவுமே உற்சாகமா இருப்பாங்க. ஏன்னா அவங்களை உற்சாகம் மூட்டக்கூடிய நம்பர் அந்த இரநூறு அப்படின்றது போக ஆஹ் ஜெயிக்கக்கூடிய கட்சின்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி வைக்கலாம்லாம் நம்ம ஏதோ பண்ணிட்டு இருக்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு வீடியோ கூட நீங்க போட்டிருந்தீங்க ஐயா, உங்களில் ஒருவன்ட்டு. அதுல அந்த அப்பா சென்டிமெண்ட்லாம் பத்தி பேசியிருந்தீங்க. அது உண்மையிலேயே நெகிழ வைக்கக்கூடியதாக இருந்துச்சு. அதுல போற போக்குல இந்த கூட்டணி கட்சிகளை பத்தி நீங்க பேசியிருந்தீங்க. அதுதான் இப்ப முக்கியமா நான் உங்களை அலர்ட் பண்றதுக்காக வந்த இடம். அதாவது இப்ப கூட்டணி கட்சிகள் வந்து அப்பப்ப முரண் மாதிரி வருது, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
கூட்டணி கட்சிகளின் கருத்துக்களை எப்படி பாக்குறீங்க? முரண்கள் இருக்கா?
கூட்டணி கட்சிகளின் கருத்துக்களை நான் ஆலோசனையாக தான் பார்க்குறேன், முரண்பாடாக நினைக்கிறது இல்லை. எங்கள் நட்புறவில் எந்த பாதிப்பும் இல்லை.
அப்படிதானே சொன்னீங்க. நாங்களும் அப்படித்தாங்க நம்பிட்டு இருந்தோம். காரணம் இது எல்லாத்துக்கும் காரணம் இப்படி நம்ப வைக்கிறது தொழில் திரும்ப. அவர் உங்களை பார்க்க வரும்போதெல்லாம் அப்படித்தானே சொல்றாரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, கூட்டணி உறுதியாக இருக்கிறதுன்ட்டு வெளியே வந்து அப்படித்தானே பிரஸ் மீட் கொடுக்குறாரு. ஆனா இந்த மனுஷன் ஆளு பார்க்கறதுக்கு ரொம்ப சீரியஸான மூஞ்சி வச்சுக்கிட்டு உங்ககிட்ட வந்து நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசி உங்களை நம்ப வச்சுட்டு பின்னணியில என்ன வேலை பார்க்கறாரு தெரியுமா? ஆஹ் இருநூறு தொகுதிகள் இல்லையா? பாருங்கய்யா, சிறுத்தை குட்டிங்க எப்படி எப்படிலாம் பேசிட்டு இருக்கிறாங்க, அந்தந்த மாவட்டங்கள்ல என்ன மாதிரியெல்லாம் பிளான் போட்டு வச்சிருக்காங்கன்ற இடத்துல நான் எக்ஸ்போஸ் பண்றேன்.
அந்த வீரம் எங்களுக்கு இல்ல. நான் உண்மை சொல்றேன். இந்த மாவட்டத்தை என்னைக்கால் திமுக ஆட்சி அமைத்து இந்த மூணு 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 தொகுதி, பூம்புகார், சீர்காழி, மயிலாடுதுறை மூணு தொகுதி நீங்க எம்எல்ஏ பிடிக்க முடியாது. நாங்க யார் வேணும் ஜெயிச்சுட்டு போட்டோம், பாமக ஜெயிச்சுட்டு போட்டோம், ஆனா ஒன்னும் ஜெயிக்க விட மாட்டோம்.
ஐயா இரநூறு இவங்களே மூணுக்கு பிளான் பண்ணிட்டாங்க அந்த ஒரு ஏரியால மட்டும். இந்த மூணு தொகுதியில திமுகவை ஜெயிக்க விடமாட்டோம், பாமக கூட ஜெயிச்சுட்டு போட்டும்யா, ஆனா உங்களை ஜெயிக்க விடமாட்டோம் பாத்துக்க, நாங்களாம் அப்படிப்பட்ட ஆளுதான் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய நீங்க இந்த வன்னிக்குட்டி, இந்த இவரு ரவிக்குமார் எம்பி, தோழர் திருமா அப்படின்றவங்களாம் வந்து மேலாப்புல சொல்றதை மட்டும் பார்த்துட்டு நம்பிடுறீங்க, சூதுவாது தெரியாம நம்பிடுறீங்க. ஆனா கீழ் மட்டத்துல என்ன மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க பாருங்க. இந்த ஒரு ஏரியால, விழுப்புரம் ஏரியால மட்டும் மூணு தொகுதிக்கு வேட்டு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. வெற்றி தோல்வியை தீர்மானம் பண்றது இந்த வன்னிக்குட்டி மாதிரியான ஆட்கள் கிடையாது, அது வெறும் மீடியா முகங்கள் தான். ஆனா உண்மையிலேயே வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது இந்த மாதிரியான மாவட்ட ரீதியான பொறுப்பாளர்கள் தான். ஆனா ஒரு ஒருத்தரும் என்ன மாதிரி திட்டம் போட்டு வச்சிருக்காங்க பாத்தீங்களா? இன்னொன்னு கேளுங்க,
சங்கிகளுக்கு பாதுகாப்பே திராவிட முன்னேற்ற கழகம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது உங்களுக்கு எதிரான முடிவுகளை தரும். அதை முடிவுகளை தருவதிலே விடுதலை சிறுத்தைகளாகிய நாங்களும் களம் காண்போம். ஆதி திராவிடர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய திராவிட மாடல் இருக்குமானால் அந்த மானங்கட்ட திராவிட மாடல் வேணாம். இந்த பறையர் சமூகத்தை புறக்கணித்து விட்டு திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றுவிட முடியுமா? திராவிட மாடல் திராவிட மாடல் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அது ஆதி திராவிடர்களுக்கு எதிரான மாடல் தான் திராவிட மாடல், வேற ஒண்ணும் கிடையாது.
நம்ம திராவிட மாடல் பகுமானத்தை எப்படி ஊர் ஃபுல்லா பெருமையா பேசிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த திராவிட மாடல் என்பது ஆதி திராவிடர்களுக்கு எதிரான மாடல் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நமக்கு ஓட்டு போட்டு உட்கார வச்சாங்கல்ல, அந்த மக்கள்கிட்ட இப்ப இருந்தே மைண்ட் செட் பண்ணிட்டு இருக்கிறாங்கய்யா. மைண்ட் செட் பண்ணி இவங்கெல்லாம் நமக்கு எதிரானவங்க, இவங்களை நம்ம விடக்கூடாது, இவங்களை நம்ம தோக்கடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மொத்தமா கீழே ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு மாவட்டமா? இப்ப இன்னொரு மாவட்டத்துடைய நிலவரத்தை நம்ம பார்க்க போறோம்.
தைரியம் இருந்தால், துணிச்சல் இருந்தால் நாங்கள் இந்த கூட்டணிக்கு தேவையில்லை என்று எந்த கொம்பனாவது வெளிப்படையாக பேசிப்பார், பேசிப்பார். நூறு தொகுதி வட மாவட்டத்தில் காணாமல் போய்விடுவார்கள்.
ஆ ஐயா ஸ்டாலின் ஐயா இருநூறு எங்க இருந்து பாருங்க என்ன பிளான் போட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு. இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நானும் விசாரிச்சு பார்த்துட்டேங்கய்யா. நான் போற வர இடங்கள்ல கூட அங்க இருக்கக்கூடிய vck ஆளுங்க கிட்ட, நம்ம நண்பர்கள் கிட்ட எல்லாம் கேட்கும்போது, இந்த வாட்டி இரு மொத்தத்துக்கு சேர்த்து வச்சு செஞ்சு விட்டுறோம் அப்படிங்கிற மாதிரியான மனநிலையில இருக்கிறாங்கய்யா. இப்போ என்னதான் இந்த மீடியால வரக்கூடியவங்க ஒரு மாதிரி அப்படியே பாலிசா பேசினாலுமே கூட கீழ்மட்டத்துல இருக்கிறவங்களை கம்ப்ளீட்டா நமக்கு எதிராக மாத்திட்டாங்கன்னா, அவங்களுடைய மனநிலை அப்படியே மாறிடுச்சுன்னா, அந்தந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய திமுக பொறுப்பாளர்கள், திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட அவங்களுக்கு உரசல் ஏற்பட்டு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா சிங்க் ஆகாது. சிங்க் ஆகலன்னா வேலை செய்ய மாட்டாங்க. அப்ப அது ஓட்டா கன்வெர்ட் ஆகாது. அப்படி ஓட்டா கன்வெர்ட் ஆகாது அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, தேர்தல் வரும்போது கூட்டணியிலேயே இருந்தாலும் எதிராக நிக்கிறவங்களுக்கு வேலை பார்த்து விட்டு போயிடுவாங்க. ஆனா அது அவ்வளவு தூரம் கூட போவாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது தேர்தல் நேரத்துல பானையில உதயசூரியனை வரைஞ்சு கொண்டு போய் ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்டா அந்த மக்களே பிச்சு விடுவோம் உன்னைய, ஓட்டுக்கிட்டுன்னு கேட்டு இந்த பக்கம் வந்துடாத உன்னைய. வேங்கை வயல் விஷயத்திலும் தூக்கி நம்ம ஆளுங்க மேலேயே பழிய போட்டாங்க. அந்த கனியாமூர் பள்ளி விஷயத்திலையும் போட்டு நம்ம ஆளுங்க மேலேயே பழிய போட்டாங்க. ஏ டூவா நம்ம. அது போக பார்த்தீங்கன்னா இங்க கள்ள சாராயத்தை தட்டி கேட்க போன இடத்துல ரெண்டு பேரை வெட்டி போட்டா கே அதுக்கப்புறம் ஏன் கொலை பண்ணீங்கன்னு கேட்டா அது முன்பகை காரணமா அப்படிங்கிற வேண்டியது. நம்ம ஆளுங்க உயிர் எங்க போனாலும் அது அவங்களுக்குள்ளேயே ஏதோ பிரச்சனைங்க, அது முன்பகைங்க, அது அப்படிங்க இப்படிங்க, இவங்கெல்லாம் வந்து நீல சங்கிங்க, இவங்கெல்லாம் ரவுடிங்க அப்படின்னு சொல்லி நம்ம மேலேயே முத்திரை குத்த வேண்டியது. இது ஒரு கவர்மெண்ட், இந்த கவர்மெண்ட் இது ஒரு கட்சி, இது கூட நம்ம கூட்டணி வச்சுக்கிட்டு இவங்களை ஜெயிக்க வச்சுட்டு நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா?
பிச்சு போடுவேன் அப்படிங்கிற மாதிரியான கொதிநிலையில கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்கள பூரா தயார் பண்ணி வச்சிருக்கிறாருங்க நம்ம சிறுத்தை. ஆனா மேல் மட்டத்துல வந்து இருந்தாலும் இன்னொரு ஆப்ஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் ஆகட்டும் அப்படிங்கிறது தெரியறதுக்காக அது வரைக்கும் உங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்பா பேசிட்டு இருக்கிறாரு. அதை நம்பி நீங்க யூடியூப்ல வீடியோ போட்டுட்டு இருக்கிறீங்க. சரி, விசிகா தான் இப்படி விளையாட்டு காட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இந்த பக்கம் சிபிஎம் நம்ம செஞ்சட்டை தோழர்கள் அவங்க அவங்கள விட அட்வான்ஸா அடுத்த லெவலை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்களாம். அதாவது எதிர்கடையில நம்ம ஆப்போசிட் கடையில போய் இப்பயே பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம் வியாபாரம். அதுல வந்து ஒரு நல்ல ஒரு உடன்பாடு வந்திருக்கிறதாகவும் நிச்சயமாக சரியான நேரம் பார்த்து சாக்கு கொடுப்பார்கள் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுகிறது. காரணம் என்னன்னா இந்த சாம்சங் போராட்டம், இந்த சாம்சங் தொழிற்சங்கம் சம்பந்தப்பட்ட போராட்டம் எதுக்காக போய் இவங்க பாராட்டு விழாலாம் நடுவில் நடத்திட்டு ஐயா ஸ்டாலினுக்கு சால்வெல்லாம் போட்டு வந்தாங்கன்னு தெரியல, ஏதோ போட்டு வந்தாங்க. ஆனால் அந்த போராட்டம் முடியல. அந்த நிலையில என்ன பாருங்க, நேத்து கூட ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. சாம்சங் தொழிற்சாலையில் சங்க நிர்வாகிகளுக்கு எதிரான நடவடிக்கையை திரும்ப பெறவும், தொழிற்சாலைகளில் சட்டவிரோத உற்பத்தியை தடை செய்யவும் தமிழக அரசை தலையிட வலியுறுத்தி சுங்குவா சத்திரத்தில் இ முத்துக்குமார் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதுன்னு சொல்லி அங்க பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த முப்பத்தி ரெண்டு இயக்கங்கள் மாதிரி மொன்ன ஆர்ப்பாட்டம் கிடையாது, நல்லா அருமையான ஆர்ப்பாட்டம், நல்லா கூட்டம் கூட்டி அங்க சிபிஎம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த நேரம் பார்த்து அவங்களை மேலும் இரிட்டேட் பண்ணக்கூடிய வகையில நம்ம தொழில்துறை அமைச்சர் நல்லா ரெண்டு உலக கோப்பையை வின் பண்ணிட்டு வந்த மாதிரி, ஏதோ ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக விளையாடி ரெண்டு வேர்ல்டு கப்பை ஜெயிச்சுட்டு வந்த மாதிரி ரெண்டு கப்பை வச்சுக்கிட்டு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு சிரிச்சுட்டு நிக்கிறாருங்க. இந்த போட்டோவை பார்த்து இன்னும் இரிட்டேட் ஆயிட்டு இருக்காங்க. ஏங்க நாங்கெல்லாம் இங்கே எங்களுடைய அடிப்படைக்காக போராடிட்டு இருக்கிறோம், எங்கள் தொழிற்சங்கம் எங்களுக்கு வேணும், எங்களுடைய தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம். அதை பற்றி துளியும் கவலை இல்லாமல் அங்கே வந்து உங்களுக்கு ஆட்டம் கேட்குது ஆட்டம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் கடுகடுன்னு இருக்கிறாங்க. இந்த பக்கம் உடன்பிறப்புகளுடைய ஆர்கியூமெண்ட்டை பார்த்தாலும் நியாயமா தாங்க இருக்குது. அவங்க என்ன சொல்றாங்க, ஏங்க நீங்கெல்லாம் போராடுறது, வேலைக்கு போறது, சம்பாதிக்கிறது, குடும்பம் குட்டியை பார்க்கறது இது முக்கியமா, இல்லை வந்து எங்க அப்பா எங்க தலைவருடைய பிறந்தநாள் முக்கியமா? மார்ச் ஒன்னாம் தேதி பிறந்தநாள் வருது, அதை நாங்கள் சிறப்பாக பண்ணணும். அந்த பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு மாபெரும் கிரிக்கெட் போட்டி நாங்கள் வந்து எங்க கழகத்துக்குள்ள நடத்துறோம். ஒட்டுமொத்த அமைச்சர்கள் சென்னை மேயர்ல இருந்து எல்லாத்தையும் நாங்கள் அங்கே பிளேயர்ஸா இறக்கியிருக்கிறோம். அங்க அவங்களுடைய கிரிக்கெட் வித்தைகளை காட்டிட்டு இருக்கிறாங்க. அதுல வந்து கிரிக்கெட் போட்டிகள் முடிஞ்சிருக்குது. அதுல வந்து கழக இணைய பிரிவு அணை வந்து அணி வந்து ஜெயிச்சிருக்குது, கப்பு வாங்கியிருக்கிறாங்க. இது எவ்வளவு சந்தோஷமான விஷயம். அந்த ஆர்ப்பாட்டம் போராட்டத்தெல்லாம் கை விட்டுட்டு வந்து இந்த கப்பு வாங்கினதுக்கு பாராட்டு விழா நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் எதிர்பார்க்கறாங்க. அவங்க எதிர்பார்ப்பும் ஒரு நியாயமான எதிர்பார்ப்பு தான். உடன்பிறப்புகள் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது அது கரெக்டு தான். அதானே ஐயா ஸ்டாலின் அவர்கள் பிறந்த நாள் முக்கியமா, இல்லை இந்த மாதிரி போராட்டம் வாழ்வாதாரம் அப்படி இப்படின்னு சொல்லி போராடிட்டு இருக்கிறது முக்கியமா அப்படிங்கிற மாதிரியும் போயிட்டு இருக்குது. அதனால அதனால ஏற்கனவே எங்க தொழிலாளர்கள் மத்தியில எரிஞ்சிட்டு இருக்கிற தீயில ஒரு டேங்கர் லாரி நிறைய பெட்ரோல் கொண்டு வந்து பெரிய பைப் வழியா திறந்து விட்டு அதுல ஊத்தின மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இவர் தொழில்துறை அமைச்சர், இதை கண்டுக்காம அங்க பார்த்து என்ன ஆட்டம் காட்டிட்டு என்ன சிரிப்பு பாரு, நம்மளாம் இங்க அழுதுட்டு இருக்கிறோம், சிரிப்பு. அதாவதுங்க மக்களுடைய சைக்காலஜி என்ன அப்படின்னா, நீ எவ்வளோ பகுமானமாக வேணா இருந்துக்கோ, எவ்வளோ சொத்து வேணா வச்சுக்கோ, நீ என்ன வேணா சம்பாரிச்சு வச்சுக்கோ, ஆனால் அதை வெளியே காட்டிக்கிட்டு பகுமானம் பண்ணிக்கிட்டு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கும்போது அவங்க முன்னாடி ரொம்ப ஆட்டம் போட்டுட்டு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், வழக்கமாக இருக்கிற எரிச்சலை விட நூறு மடங்கு எரிச்சல் ஆகும். அப்படியான எரிச்சலை அவங்க எந்த துறையிலேருந்து போராடிட்டு இருக்கிறாங்களோ அந்த துறையுடைய அமைச்சர் வந்து அவங்களுக்கு ஏற்படுத்திட்டு இருக்கிறாரு. இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இதே தான் உங்களுக்கு விசிகா என்ன சொல்றாங்களோ, விசிகாவில் அடிமட்ட தொண்டர்கள் என்ன சொல்றாங்களோ அதே தான் உங்களுக்கு. இந்த பத்து கொடுத்தாங்க பதினஞ்சு கொடுத்தாங்க அப்படி இப்படின்னு கூட்டணிக்கு போயிட்டு பிச்சு போடுவேன். ஆமா, நாங்க சொல்றது தான் செய்யணும், நாங்க யாரும் பின்னாடி வரமாட்டோம், போறதா இருந்தா நீ தனியா போ அப்படிங்கிற மாதிரி அங்க இருக்கக்கூடிய தொழிலாளிகள் தொண்டர்கள் எல்லாரும் சொல்றதுனால சரி வேற வழி இல்லை, இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி அவங்களும் மெதுவா அடுத்த கட்டத்தை நோக்கி மூவ் பண்றதுக்காக பிளான் போட்டுட்டு இருக்கிறதாக தெரியுதுங்க ஐயா. அப்ப வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்பது உடன்பிறப்புகளுக்கு மட்டும்தான் சாத்தியம். உடன்பிறப்புகளுக்கு எப்படி சாத்தியம்? அவங்க தான் ஏற்கனவே தினசரி இருநூறு வென்று கொண்டிருக்கிறார்களே, அதனால வந்து அவங்க மட்டும் தான் இருநூறு வெல்ல முடியும், திமுக இருநூறு வெல்ல முடியாது. இருநூறு இல்லை, வெற்றி எண்ணிக்கையான அந்த நூத்தி பதினேழு கூட வெல்ல முடியுமா அப்படிங்கிறது சந்தேகமாயிருச்சு. இந்த கூட்டணி தொடர்றதே சந்தேகம், அப்படியே தொடர்ந்தாலும் இந்த கூட்டணி இனிமே ஒர்க் அவுட் ஆகுறது அதோட பெரிய சந்தேகம். கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்க பூரா வேற வேற மாதிரி தயாராகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்துட்டு இருக்குதுங்க ஐயா. இது எதுவுமே உங்க காதுக்கு போகாம உங்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க ஒரு குரூப்பு. அந்த குரூப்பு கிட்ட அலர்ட்டா இருங்க என்று சொல்வதற்காகத்தான் இந்த வீடியோ. பார்த்துக்கங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.